ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஸ்வீட் கார்ன் கிரேவி பண்ண போகிறேன். ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். இதை வந்து உதிர்த்து எடுத்துக்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு தக்காளி, உதிர்த்த ஸ்வீட் கார்ன், பத்து முந்திரி பருப்பை தண்ணீரை ஊற வச்சு வச்சுருக்கேன். இனி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அது சூடான உடனே ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்டார் அனீஸ் போட்டிருக்கேன். அது பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வெங்காயத்தையும் பச்சை மிளகாவும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் பச்சை மிளகாவும் வதங்கிட்டு இருக்க நேரத்தில் இன்னொரு அடுப்பில் நான் ஒரு பாத்திரத்தில் வச்சு ஒன்றரை ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நெய் சூடான உடனே உதிர்த்து வச்சிருக்கக்கூடிய ஸ்வீட் கார்னை போட்டு வதக்கி விடலாம். ஸ்வீட் கார்னை வதக்கி கிரேவி பண்ணும்போது அதோட மணமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுட்டு அடுப்பு அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். அது அப்படியே இருக்கட்டும். வெங்காயம் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிட்டு இனி எடுத்து வச்சிருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டையும் நல்லா வதக்கி விட்டுட்டேன். எடுத்து வச்சுருந்த ரெண்டு தக்காளியையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருக்கேன். அந்த அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். தக்காளி விழுதை பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி விழுதும் நல்லா வதங்கிட்டு இனி மசாலா பொடி சேர்த்துடலாம். ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லியும் சேர்த்துருக்கேன் ஒரு கலருக்காக. இந்த மசாலாவையும் நல்லா வதக்கி விடணும். மசாலா வதங்கின பிறகு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். இனி நெய்யில் வதக்கி வச்சிருக்கக்கூடிய ஸ்வீட் கார்ன் இதில் சேர்த்துடலாம். ஸ்வீட் கார்னையும் அந்த மசாலாவோடு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது ஒரு கப் அளவு தண்ணி விட்டு மூடி போட்டு வேக விடலாம். இந்த ஸ்வீட் கார்ன் கிரேவி சப்பாத்தி பூரிக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ். பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆயிட்டு மூடியை திறந்தேன். இனி அந்த முந்திரி பருப்பை வந்து நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதை வந்து சேர்த்துடலாம். மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துருக்கேன். இப்படி முந்திரி பருப்பு அரைச்சி சேர்க்கும்போது அந்த கிரேவி வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு உப்பு இருக்கான்னு பார்த்துடலாம். நான் கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருந்தேன். உப்பு குறவாக இருந்ததுனால கொஞ்சம் கூட உப்பு நான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ நல்ல கொதி வந்துட்டு கடைசியாக கொஞ்சம் கஸ்தூரி மேத்தியை நல்லா நசுக்கி அதில் போட்டுடலாம். கஸ்தூரி மேத்தி போட்ட பிறகு மூடி வச்சு அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். இனி பரிமாறும்போது நம்ம மூடியை திறந்து அதை நல்லா கலந்து விட்டு பரிமாறலாம். இப்போ சூப்பரான ஸ்வீட் கார்ன் கிரேவி ரெடி ஆயிட்டு. இந்த கிரேவி பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.